Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய maths கொஸ்டின் ரெண்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெண்டு சமமே பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். ஸோ அந்த டாப்பிக்கில் இருக்க கணக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க, அதே மாடலில் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா A is to B equal to 2:3, B is to C equal to 5:7 எனில் A is to B is to C is டினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இதே வீடியோவில் maths வீடியோவில் இதே சம்மில் பார்த்தீங்கன்னா சியினுடைய மதிப்பு மட்டும் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த பேட்டர்னில் ஒரு சம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா A is to B is to C மூணினுடைய மதிப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டால் எப்படி செய்கிறது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வேல்யூஸை வந்து அப்படியே எழுதிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா A is to B equal to 2:3 கொடுத்துருக்காங்க. B is to C equal to 5:7, இது ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா A is to B is to சியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம்னா A is to B1 வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து இருக்க B is to C வருது இல்லையா? ஸோ இதில் இருக்க பியை B2 அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ A is to B வந்து நம்மளுக்கு என்ன நம்பர்ஸ் வருது கொடுத்துருக்காங்கன்னா 2:3 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி B is to C வந்து 5:7 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து அடுத்து நம்ம பெருக்கி போடணும். நேற்று இதே சம்மில் எப்படி பெருக்க சொன்னேன்னா ஏவையும் பியும் பெருக்கணும், B2வை. சரிங்களா? ஸோ அடுத்து இது ரெண்டையும் பெருக்கணும், அடுத்து இதை ரெண்டையும் பெருக்கணும். நேற்று நம்ம சம் பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து நீங்களே போட்டு பார்த்துருப்பீங்க, நேரம் ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி பெருக்குங்க. பெருக்குனா என்ன வரும்? 2 × 5, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 × 5, 7 × 3. புரியுதுங்களா? ஸோ அடுத்து 2ஐயும் 5 பெருக்குனீங்கன்னா 10, 3ஐயும் 5 பெருக்குனீங்கன்னா 15, 7ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா 21 வருது. சரிங்களா? ஸோ இது மூணுமே ஒரே வாய்ப்பாடாக வராது. 15 21 மூணாவது வாய்ப்பாடில் வரும், ஆனால் 10 வந்து வராது. அதனால் இதோடு வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்து அப்போ நம்மளுக்கு என்னென்னா 10:15:21. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். சரிங்களா? நேற்று பார்த்த சம்மு நம்ம சீனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோன்னா 3 ரேஷியோ வந்து கண்டுபிடிக்கிறனால 3ஆல் வந்து மல்டிபிள் பண்ணி அதிலேருந்து சியோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். ரைட்டா? ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு மொத்தமாக S to B is to சியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு ஆன்சர் வந்து கொண்டு வந்துடும். இந்த இடத்த மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மு கேட்டால் கரெக்டாக ஆன்சர் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி பெருக்கிறது அப்படின்னு அதோட சொல்கிறேன். A into B2 இந்த மாதிரி கூட நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா ஸோ இந்த மெத்தட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அந்த சம்முக்குரியது. அடுத்து ரெண்டாவது சம் பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் 1/2, 1/3, 1/4 என்ற விகிதத்தில் உள்ளன. அதன் சுற்றளவு 104 சென்டிமீட்டர். அதன் நீளமான பக்கத்தினுடைய அளவு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முக்கோணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் தான் இருக்குது. சரிங்களா? அது ஒரு ஒரு பக்கத்தினுடைய அளவுகள் வந்து நமக்கு ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதனுடைய சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றளவு வந்து 104 சென்டிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த 3 பக்கத்தில் வந்து நீளமான பக்கம் எது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அதனுடைய அளவு வந்து நம்ம ஆன்சரை கொண்டு வரணும். சரிங்களா? இதான் வந்து கேட்டிருக்கிறது. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத வந்து எடுத்து எழுதுங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா முக்கோணம். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கலாம் டயக்ராமு. முக்கோணத்தினுடைய பக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ முக்கோணத்தினுடைய பக்கங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1/2, 1/3, 1/4 இது வந்து கொடுத்துருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கோணத்தினுடைய பக்கங்களை பின்னத்தில் இருக்கிறத முழு நம்பரை நம்ம மாற்றி செய்யும்போது நம்ம எந்த பக்கம் பெருசு எந்த பக்கம் சின்னது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா கீழே இருக்க இந்த தொகுதியில் இருக்க பகுதியில் இருக்க இந்த 3 நம்பருக்குமே வந்து நம்ம எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ எல்சிஎம் வந்து கண்டுபிடிச்சா என்ன வரும்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் போடும்போது வரும். அவ்வளோதான். 2ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா 6, 6 2ஐயும் பெருக்குனீங்கன்னா 12. இதான் வந்து நம்மளுக்கு எல்சிஎம் வந்து வருது. என்ன வருது? 12. சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இந்த விகிதத்தோட இந்த 12 வந்து பெருக்கி போடுங்க. அவ்வளோதான். 1/3 இன்ட்டு 12, 1/4 இன்ட்டு 12 அடித்து போடுங்க. 6 தடவை வரும். ஒரு ரெண்டா 2, 6 ரெண்டா 12. மூணாவது வாய்ப்பாடில் 4 3 12, நாலாவது வாய்ப்பாடில் 3 4 12 வரும். அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 6 4 3. சரிங்களா? ஸோ இது 3 பக்கங்கள். அடுத்து வந்து நம்மளுக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த 3 பக்கங்களினுடைய சுற்றளவு, முக்கோணத்தின் சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு சைடோட நம்ம எக்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸை எடுத்துட்டு இந்த 3 சைட்ஸையும் கூட்டும் போது தான் நம்மளுக்கு சுற்றளவு வருது. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 6x + 4x + 3x மூணையும் கூட்டும்போது முக்கோணத்தின் சுற்றளவு 104 சென்டிமீட்டர் வருது. சரிங்களா? ஸோ அடுத்து என்னென்னா இதை வந்து எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டுனீங்கன்னா 6 4 10, 10 + 3 13, 13x equal to 104 வருது. எக்ஸ் ஈக்குவல் டு 104 பை 13. 13வது வாய்ப்பாடில் 8 தடவை அடிக்கும்போது நம்மளுக்கு 104 வருது. அப்போ இங்கே வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு 8ன்னு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த 3 சைட்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? இதில் எது பெரிய நம்பருனா 6 தான் வந்து நம்ம பெரிய நம்பர். நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா நீளமான பக்கத்தினுடைய அளவு தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 3 பக்கத்தோட கம்பேர் பண்ணும்போது 6ன்றது லார்ஜஸ்ட் நம்பரு. அதனால் 6x எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ 6x எடுத்துகிட்டு எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம 8 கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அப்படியே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ 6 8 பெருக்குனீங்கன்னா 6 8 வந்து 48. சரிங்களா? சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க, அதனால் சென்டிமீட்டர் போட்டிருக்காங்க. இதான் வந்து ஆன்சர். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்க அந்த முக்கோணத்தினுடைய பக்கங்கள் வந்து நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம எல்சிஎம் வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம். அதாவது இந்த அளவுகளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முழு நம்பராக வந்து மாற்றுறோம். சரிங்களா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அதை ஒரு முழு நம்பராக மாற்றிருக்கோம். இப்போ நம்மளுக்கு அந்த பக்கத்தினுடைய 3 சைட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிது. இப்போ சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா நீளமான பக்கத்தினுடைய அளவு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால நம்ம நீளமான பக்கத்தின் அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு சுற்றளவோட அந்த பக்கங்களின் கூடுதலையும் வந்து ஈக்குவல் பண்ணியிருக்கோம். ஈக்குவல் பண்ணிவிட்டு எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிட்டு நீளமான பக்கம் வந்து 6x. So 6ஓட இந்த எக்ஸோட வேல்யூ 8 வச்சு பெருக்கணும்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்து வந்துடுது. சரிங்களா? இந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்து 48 சென்டிமீட்டர். ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஆனால் ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க, அதனால் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா விகிதத்துலேருந்து நம்ம பார்த்தோம். ஸோ ரெண்டுமே வந்து முக்கியமான சம்மு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸில் 30வது வீடியோ. சரிங்களா? ஸோ 30வது வீடியோ அப்படின்னும் போது 60 சம்மு வரையும் இதுவரை நம்ம பார்த்துட்டோம். இந்த 60 சம்முமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி TNPSC எக்ஸாமில் கேட்டு கிடந்த 10 வருஷமாக வந்து என்னென்ன மாடல் வந்து நம்மளை sums வந்து கேட்டிருக்காங்களோ டாப்பிக்கில் கவர் ஆகிற மாதிரி, ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸும் வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து வர maths வீடியோஸும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? டெய்லி ரெண்டு ரெண்டு sums வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 25 மார்க்குக்கு அபோவ் 20க்கு மேலேயாவது உங்களால் எடுக்க முடியும். சரிங்களா? நான் டெய்லி கொடுக்குற sums வந்து பாருங்கள். உங்களுக்கு பார்க்க வந்து கொஞ்சம் ஒரு தடவை வந்து புரியலை அப்படின்னா ஸோ அகைன் திரும்ப வந்து வீடியோ பாருங்கள். இதே மாதிரி சம் நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி நீங்களாக வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து maths அப்படின்றது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் மார்க்கும் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நாளைக்கு ஆஃப்டர்நூன் இன்னொரு maths வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.